இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே ஆலமரத்துப்பட்டியை சேர்ந்த மதுரை பாண்டிக்கும் அனுப்பங்குளம் நயினார் மகள் துர்காதேவிக்கும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. துர்காதேவி கர்ப்பிணியான 4 மாதத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு 2 பேரும் பிரிந்தனர். விவாகரத்து கோரி கணவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார். இதற்கு சம்மதிக்காத துர்காதேவி சேர்ந்து வாழ்வதாக கூறி பதில் நோட்டீஸ் அனுப்பினார். இந்த நிலைமையில்தான் துர்காதேவிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு 9 மாத ஆண் குழந்தை முகேஷ் பாண்டியுடன் துர்காதேவி கணவர் வீட்டுக்கு நேற்று முன்தினம் சென்றார். அதன் பிறகு மாலை நேரத்தில் வீடு திரும்பிய கணவர் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த மகனை ஆசையாக தூக்கினார். அப்போது பேச்சு மூச்சின்றி கிடந்ததை பார்த்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அந்த குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனால் சந்தேகமடைந்த மதுரை பாண்டி சிவகாசி கிழக்கு போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். போலீசார் துர்காதேவியிடம் விசாரித்தனர். விசாரணையில் திருமணத்திற்கு முன் அனுப்பங்குளத்தை சேர்ந்த குமார் என்பவருடன் துர்காதேவிக்கு ஏற்பட்ட பழக்கம் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்தது தெரிய வந்தது. மேலும் கணவருடன் வாழ பிடிக்காமல் தந்தையுடன் வசித்த துர்காதேவியை மீண்டும் கணவருடன் சேர்ந்து வாழ குடும்பத்தினர் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். குழந்தை உயிருடன் இருப்பதால் தானே கணவருடன் சேர்ந்து வாழ வலியுறுத்துகிறார்கள் என்று நினைத்த துர்காதேவி தொட்டிலில் அசந்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை மூச்சு திணறடித்து கொலை செய்தார் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து துர்காதேவியை போலீசார் கைது செய்தனர். பெற்ற மகனை கொலை செய்த தாய் மகன் இறந்ததை நினைத்து அழுவது போல் நடித்தார். அப்போது அப்பாவிற்கும் மகனுக்கும் ஜாதகம் சரியில்லை, அப்பாவும் மகனும் நேருக்கு நேர் பார்த்தால் யாராவது ஒருவர் உயிருடன் இருக்க மாட்டார் என்று ஜோதிடர் கூறினார் என்றும் அது இப்போது பழித்து விட்டதே என்றும் கூறி கதறி அழுதுள்ளார். அது மட்டும் இல்லாமல் பச்சிளம் குழந்தையை கொலை செய்த அவர் சிறைக்கு போகும்போது போலீசார் வாங்கி கொடுத்த மதிய உணவை ருசித்து சாப்பிட்டபடி எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இருந்தாராம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.